ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு தோசையும் சாம்பாரும் தான் சாப்பிட போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சமையல்லாம் முடிச்சுட்டேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து பக்கோடா போடலான்னு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டை நச்சு வச்சுருக்கேன். இந்த தட்டி கொத்தமல்லி கருவேப்பிலை நிறைய இருந்தது எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து பஜ்ஜி போண்டா மிக்ஸ் மாவு எடுத்துருக்கேன். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, கடலை மாவு இல்லை, பஜ்ஜி போண்டா மிக்ஸ் மாவு. இங்கே வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு இந்த பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்துருக்கோம் இல்லையா, அது நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுக்கலாம். அந்த தனித்தனியாக பிரிஞ்சாதான் வந்து நம்மளுக்கு பக்கோடா போடும்போது நல்லாயிருக்கும். அதனால் அதை பண்ணி விட்டுக்கலாம். அது கூட வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும், அதுக்கப்புறமா இஞ்சியும் பூண்டையும் தட்டி வச்சுருக்கேன். இன்றைக்கி மாலை அமாவாசை, இஞ்சி பூண்டு போடக்கூடாது, இருந்தாலும் போட்டுக்கிட்டேன். நான் கரம் மசாலாவும் சேர்க்கல இன்றைக்கி. இப்போ இது கூடயே வந்துட்டு ஒரு கப்பு வந்து கடலை மாவு எடுத்துருக்கோம் இல்லையா. இப்போ பச்சை மிளகா வந்து ஒன்றே ஒன்று நறுக்கி போட்டிருக்கேன். இது கூட வந்துட்டு ஒரு கப்பு சாரி பஜ்ஜி போண்டா மிக்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதிலே பஜ்ஜி போண்டா மிக்ஸ் மாவு எடுத்து அதே கப்புலேயே ஒரு கால் கப்பு வந்து அரிசி மாவு. நார்மலாக எந்த அரிசி மாவு வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூட வந்துட்டு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க இல்லையா, அது கொஞ்சம் காரம் சேர்த்துக்கலாம். வந்து மிளகாய் தூள், இந்த காஷ்மீரி சில்லி பவுடரு ஒரு கால் ஸ்பூனு, மிளகாய் தூள் வந்துட்டு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன், அவ்வளோதான். கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பஜ்ஜி போண்டா மிக்ஸ் மாவில் இருக்கும், அதனால பார்த்தா நம்ம சேர்த்துக்கலாம். அதுலேயும் மிளகாத்தூள் இருக்கும். நான் இந்த எக்ஸ்ட்ரா போட்டு இந்த வெங்காயத்துக்கும் அதுக்குமே தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சின்னூண்டு அளவு உப்பு போடுவோம், வேணா நம்ம பார்த்து போட்டுக்கலாம். ஏன்னா இந்த அரிசி மாவுக்கும் அந்த வெங்காயத்துக்காக மட்டும்தான். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி நம்ம வேணும்னா தான் தெளிக்க போகிறோம். முதல்ல வந்து இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் இழுத்துக்கணும். இதில் வந்து வேர்க்கடலை ஒரு பிடி எடுத்துக்கிறேன், ஒரு பிடி அளவுக்கு. அது ஆப்ஷனல் தான், நீங்கள் போட்டால் போடுங்க, விட்டால் விட்டுருங்க. வந்து ரொம்ப மாவு இதாக இருக்குது, கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம், ரொம்ப வேண்டாம். இந்த அளவுக்கு போதும், ஒரு கை அளவு பிசைஞ்சு விட்டுக்கலாம். ரொம்ப பிசைஞ்சு இது பண்ணி தண்ணி விட்டா நசு நசுன்னு ஆயிடும். இங்கே வந்து இன்னொரு கையும் தண்ணி தெளிச்சுக்கிட்டேன், அப்போ தான் கரெக்டாக இருந்தது, பிசைஞ்சிட்டேன். இப்போ இங்கே வந்து கடாயில் வந்து எண்ணெய் நல்லா சூடு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்துட்டு செல்லு வேறு நேற்று விழுந்துச்சு, டமார் நல்லது பயமாக இருக்குது. எண்ணெய் நல்லா காயுது. அதுலேருந்து இந்த கரண்டியில் எடுத்து ஒரு 2 கரண்டி அளவுக்கு விட்டுக்கலாம். சின்ன குழி கரண்டி தான் அது, பெரிய கரண்டியாக வந்து ஒரு கரண்டி போதும். கை வச்சு பிசைய வேண்டாம், சுட்டுக்கும். கரண்டியாலேயே அப்படியே பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம எடுத்து எண்ணெயில் போட்டுக்க வேண்டியதுதான் பக்கோடாவை. எண்ணெய் காயிட்டோம். இப்போ வந்து எண்ணெய் காயுது. இப்போ வந்து அப்படியே உதிர்த்த மாதிரி விட்டுக்கலாம்.
இப்போ வந்து செவந்துட்டு எடுத்துக்கலாம். நல்லா மீடியமான ஒரு தீயில வச்சு பொரிச்சு எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கடாய் வேறு அடிகனமாக இருக்கணும். இது கொஞ்சம் நான் இன்றைக்கி வந்து இது வெஜ்ஜு செய்கிற கடாயின்ட்டு நான் இன்றைக்கி அமாவாசைன்னு இந்த கடாய் எடுத்துட்டேன். அது கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும். சட்டுன்னு தீஞ்சு போயிடும். அதான் விஷயமே. இப்போ வந்துட்டு நம்ம பகோடா பொரிச்சிட்டோம். மீதி உள்ள மாவையும் அதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மாலை அமாவாசை. இன்றைக்கி என்ன நம்ம செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே வந்து ஜவ்வரிசியும் சேமியா போட்டு நல்லா ஒரு பாயசம் பண்ணியிருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக முந்திரி திராட்சையில் சேர்த்து விட்டுக்குவோம். இதில் வேறு எங்கள் வீட்டில் ஒருத்தர் முந்திரி கண்டாலே பிடிக்காது. நெய்யில் வறுத்து ஃபஸ்ட்டே வச்சுருந்தேன், நான் இப்போ தான் போடுறேன். இப்போ வந்து வெள்ளை சாதம், அடுத்து வந்து இங்கே கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு வெண்டைக்காய் ரெண்டு போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து வாழைக்காய் வந்து வறுவல் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து இங்கே வந்து வெங்காய பக்கோடா பண்ணியிருக்கேன். இங்கே வந்து சேமியாவும் ஜவ்வரிசியும் சேர்த்து பாயசம். அப்புறம் இங்கே வந்து அப்பளம் பொரிச்சு வச்சுருக்கேன், பப்படம் சாரி. இன்றைக்கி வந்து இதுதான் சமையல். அப்புறமா நம்ம சாப்பிடும்போது வீடியோ காமிப்போம். சாமிக்கு படையெல்லாம் போட்டுடுவோம், வச்சுடுவோம், வச்சு சாமி கும்பிட்டுடலாம். அப்புறம் இங்கே பருப்பு கடைஞ்சி வச்சேன், அதை மறந்துட்டேன் நான், சாரி. இப்போ சாப்பாடெல்லாம் வச்சுட்டேன், போய் சாப்பிடுவோம். சாதம், பருப்பு, சாம்பார், அதுக்கப்புறம் இங்கே வெங்காய பக்கோடா, வாழைக்கிழங்கு வறுவல், பப்படம், அதுக்கப்புறம் இங்கே வந்து ஜவ்வரிசி சேமியா பாயசம், தயிர் இருக்குது. ஊறுகாயும் வச்சுட்டேன்.
பக்கோடா எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா தான் இருக்குது. மொறு மொறுன்னு பருப்பு போட்டு வந்திருக்கேன். நெய் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கேன். வச்சு சாப்பிட வேண்டியதுதான். சாப்பிட்டுட்டு அடுத்து தயிர் தான் ஊற்றி சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், சப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.